வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்குறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து நோட் பண்ணி வச்சு அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம. மகர ராசி. ஸோ மகர ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சனி. சனி வந்து மூணில் வந்து வக்கரமாக இருக்காருங்க. ஸோ உங்கள் முயற்சிகளில் வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக வர மாதிரி விஷயங்கள் இருக்கும். மற்றபடி நடைமுறையில் வந்து நல்ல ஒரு ஏற்றங்கள், நல்ல ஒரு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய இரண்டு மற்றும் மூன்றாம் அதிபதியான மூன்றில் மூன்றாம் அதிபதியான குரு வந்து ஏழில் உச்சமாக இருக்கும்பொழுது உங்கள் முயற்சியில் பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருந்தாலும் பெரிய வெற்றிகள் உங்களுக்காக காத்திருக்குங்க. ஸோ நான்காம் அதிபதி மற்றும் பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து நல்ல லாபங்கள் கொடுக்கும். அது வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. பட் பாதகாதிபதி என்னும்போது சில நேரங்களில் தொழிலில் வந்து ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிறோமோங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே சரியாயிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் தான், நாலஞ்சு நாள்லேயே வந்து பெரிய லாபங்கள், நிலபுலன்கள், சொத்துக்களாக நல்ல லாபங்கள், வண்டி வாங்கினா நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களும் இப்போ நிறைய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ஐந்து மற்றும் பத்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஒன்பதில் வந்து நீச்சமாக இருக்கார். ஸோ குழந்தைகள், ஸோ குழந்தைகளோட விஷயங்களும் சின்ன சின்ன மன உளைச்சல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள். தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய அலைச்சல்கள், நிறைய விரயமாற ஃபீலை கொடுத்து கொஞ்சம் மன உளைச்சல் கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதி வந்து புதன் பதினொன்று இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள், நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. ஸோ மே அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஏழாம் அதிபதியான சந்திரன் வாரத்தின் திங்கள் செவ்வாயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏற்றம், நல்ல லாபம் கொடுக்கும், கொஞ்சம் அலைச்சல்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. எட்டாம் அதிபதியான சூரியன் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் மன உளைச்சல்கள், கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்றில் இருக்கும்போது வெளிநாடு வெளி மாநிலங்களில் இருக்கணும் நல்ல வருமானங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்க பெண்கள் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தது நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது பதினொன்றாம் அதிபதியான செவ்வாய் பத்தில் இருக்கும்போது பெரிய லாபங்கள், பெரிய வெற்றிகளுக்கான முயற்சிகள் எடுப்பீங்க. ஸோ கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள் வந்து சரியாக வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது.
மற்றபடி என்னங்க, இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்க தசாபுக்தி பலன்கள். மகர லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்த சூரியன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கார். தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நீங்கள் வந்து நிறைய ரிஸ்க் எடுக்கிற மாதிரியோ அதில் வந்து ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வந்து பேராசைப்பட்டு எதையும் மாட்டிக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். மகர லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி, சந்திரன் பன்னெண்டில் இருக்கும், நிறைய அலைச்சல்கள் இருக்கும். ஸோ கொஞ்சம் சின்ன சின்ன மன உளைச்சல் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் திங்கள் செவ்வாயில் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது மகர லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி வந்தாங்க. செவ்வாய் செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது செவ்வாய் வந்து இப்போது நான்கு பதினொன்றாம் தேதி பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னும் ரெண்டு மூன்று நாட்கள் ஒரு பெரிய வெற்றிகள் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. மகர லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி வந்தாங்க. ராகு ராகு வந்து ரெண்டில் இருந்தது குருடைய சாரத்திலும் வேலையில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள், லோன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்கள். மகர லக்னமாக வந்து குரு தசாபுத்தி வந்து குரு குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை கொடுப்பாருன்னும் போது குரு வந்து இப்போ ஏழில் உச்சமாக இருக்கிறார். பிரயாணங்கள்லாம் நல்ல லாபங்கள், வெளிநாட்டில் இருக்கலாம் வந்து பெரிய பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் பின்னாடி பேசுவாங்க, கொஞ்சம் ஏடாகூடமாக சில பேர் இவன் இப்படி பட்டவன் அப்படி பட்டவன் கொஞ்சம் ஏடாகூடம் பேசுறதுக்கான வாய்ப்புலாம் அதை மட்டும் கொஞ்சம் கேர் பண்ணிக்கிங்க. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னமாக வந்து சனி தசாபதி, சனி வந்து மூடில் வக்கரமாக இருக்கும். உங்கள் முயற்சிகளில் கொஞ்சம் சுணங்கி கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். பட் ஆனால் லாபங்களுக்கான முயற்சிகள் பெருசாக தெரியும். பட் ஆனால் முயற்சிகள் வந்து அப்புறம் பார்த்துக்கலாம் போஸ்ட்போன் பண்ணுவீங்க. அதை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா எல்லாமே சிறப்பாக இருக்கும். மகர லக்னமாக இருந்து புதன் தசாபதினு புதன் புதன் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், பிரயாணங்களில் நல்ல லாபங்கள், அப்பா நாள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. மகர லக்னமாக வந்து கேது தசாபதி, கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது லீகல் சம்மந்தமான விஷயங்கள் நமக்கு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வரும். குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மகர லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதில் வந்து நீச்சமாக இருக்கும்போது அப்பா கிட்ட மனைவியால் வந்து ஒரு அவமானப்படுற மாதிரி சூழ்நிலையை ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக ஏற்படுத்துங்க. வேலை விஷயங்களும் சரி, வெளிநாட்டில் இருக்கும்போதும் சரி, பெண்கள் விஷயங்களில் கொஞ்சம் கவனம். நீங்களே பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்கள் செயல்களால் நமக்கு ஒரு வருத்தம் வரும், என்னடா நம்ம இப்படி பண்ணிட்டோமே ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதனால் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மற்றபடி என்னங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணணும். அது ஆறு இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்குது. இப்போ பார்க்க போகிறது tip of the week tip of the week so tip of the வீக்கில் வந்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ வாஸ்து நாள் வந்து நம்ம பண்ணலாமா? ஸோ வாஸ்து நாளில் வந்து பூஜை போடலாமா, பூமி பூஜை போடலாமா? இப்படி வந்து நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கேட்குறது உண்டு. ஸோ இது வந்து என்ன கிளாரிட்டினா, வாஸ்து நாள் முதல்ல வந்து ஒரு டேட்டா எடுப்போம். ஸோ வாஸ்து நாள் அன்றைக்கி பூஜை போட்டவங்களுடைய விஷயங்கள்லாம் பர்ஃபெக்டாக நடந்துதா, பர்ஃபெக்டாக இருந்ததுன்னா கிடையவே கிடையாது. ஏன்னா அது ஒரு சிலருக்கு தான் ஒர்க் ஆகும், அதுவும் ஃப்ளூக்கில் ஒர்க் ஆகிறது தான். அது வந்து வாஸ்து முழிச்சிருக்காரு, வாஸ்து முழிச்சிருக்கிற அன்றைக்கி தான் வந்து நம்ம வந்து வீடு ரிப்பேர் பண்ணோம், வாஸ்து வீடு கட்ட ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறது வந்து ஒரு ஹம்பக்கான விஷயம். ஏன்னா வந்து அது வந்து சும்மா ஒரு ஜென்ரலான ஒரு விஷயம்னு வச்சுக்கோமே. எப்படி மூல நட்சத்திரம் பொண்ணு ஆவாதுன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா, அந்த கதை தான் இதெல்லாம். ஓகேவா? சும்மா ஜென்ரலாக தெளிச்சு விட்டு போன ஒரு சாங்கியம் அது. ஜென்ரலாக ஒரு வாஸ்து நாள்ன்றது வந்து எப்படி இருக்குன்னா, பூமி வந்து இப்போ நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிக்க போகிறீங்க. ஸோ அன்றைக்கி வந்து வாஸ்து நாளை பார்க்குறதை விட உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய அந்த நட்சத்திரத்துக்கான லக்னத்தோடைய நட்சத்திரம் இது வந்து கெடாமல் அதோடைய பட்சி நல்ல ஒரு ரீதியிலிருந்து நீங்கள் வந்து அந்த முகூர்த்தத்தை செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணும்போது வீடு வந்து அழகாக கடகடன் முடியும், ஸ்பீடாக முடியும், ரொம்ப அற்புதமாக வந்து நீங்கள் வீடை கம்ப்ளீட் பண்ண முடியும். இது வந்து நான் வந்து கண் எதிர்க்க இது நடந்த உண்மை. ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஏடாகூடமான நாட்களில் வந்து பில்டிங் ஆரம்பித்து பாதியிலே நின்று போய் லோன் கிடைக்காம காசு தட்டுப்பாடாகி எல்லாம் பாதி பாதி நின்றுது. இன்கம்ப்ளீட்டட் ஹவுசஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஸ்து நாளில் பூஜை போட்டது நிறைய ஹவுசஸ் இதுலேயும் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து ஜென்ரலாக வெறும் வாஸ்து நாளை பார்த்துட்டு இந்த மாதிரி நான் பூஜை போகிறேன்னா அது தப்புங்க. ஸோ ஏதாவது வந்து யார் பேரில் இருக்க வீடு, யார் அங்கே இருக்க போகிறாங்க, குடும்பத் தலைவன் குடும்பத் தலைவி, இவங்களோட ரெண்டு பேருடைய ஸ்டார், அதை வச்சு தான் வந்து நம்ம முகூர்த்தம் குறிக்கணுமே ஒழிய ஜென்ரலாக வந்து ஒரு கேலண்டரை பார்த்து முகூர்த்தம் குறிக்கிறது, கேலண்டரை பார்த்து வந்து நான் வந்து வாஸ்து நான் வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய முட்டாள்தனம். இது வந்து நீங்கள் பண்ணி பார்த்து சு கையை சுட்டுக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும், ஐயோ என்னடா அது இது. எங்கள் வீட்டிலே நடந்த ஒரு இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா, எனக்கு அன்றைக்கி வந்து நான் ரொம்ப சின்ன வயசு, ஒரு பதினாறு வயசு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ எனக்கு ஜோதிடம் தெரியாது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா வீடு கிரகப்பிரவேசமே பண்ணிட்டோம். வீடு வந்து நாங்கள் கடக்கால் போட்டோம். இதுக்கு முன்னாடி அது பின்னாடி ஒரு குட்டி வீடு இருந்தது, அதில் இருக்கும் ரொம்ப நல்லா இருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். பெரிய வீடு கட்டிட்டு நாங்கள் கிரகப்பிரவேசம் பண்ணிவிட்டு உள்ளே போகிறோம். போய் அடுத்த ஆண்டே வந்து எங்கள் அம்மா இறந்தாங்க. அதுக்கப்புறம் பெரிய பெரிய டவுன்ஃபால்லாம் நாங்கள் சந்தித்தோம். வீட்டில் வந்து நிம்மதி இல்லாமல் போன ஒரு விஷயங்கள்லாம் நிறைய நடந்தது. ஸோ இது கற்றுக் கொடுத்த பாடம் என்னென்னா, சுப முகூர்த்த நாள் அப்போல்லாம் நம்ம என்ன பண்ணுவோம், கேலண்டரை பார்த்து இதுதான் முகூர்த்த நாள்னு சொல்லிட்டு சொல்லி குறித்து உள்ளே போய் மாட்டிக்கிட்டது தான். அதனால் வாஸ்து நாளை மட்டும் பார்க்காதீங்க. உங்களுடைய நட்சத்திரம், ஸோ உங்களோட பிறந்த நட்சத்திரம், அதே மாதிரி உங்கள் லக்னத்துடைய நட்சத்திரம், உங்களது மனைவி, கணவன் மனைவியாக இருந்தீங்கன்னா மனைவியோட நட்சத்திரம், லக்ன நட்சத்திரம், இது நாளைத்தையும் வச்சு ஒரு சுப முகூர்த்தம் வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும், ரொம்ப அற்புதமான வெற்றிகளை கொடுக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.